Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். சனியின் பிடியிலிருந்து நம்ம தப்புறதுக்கு, சனியோட தாக்கத்திலிருந்து நம்ம தப்புறதுக்கு நிறைய டைம் நம்ம என்ன பண்ணுவோம், சனீஸ்வர பகவான் இருக்குங்க, அவங்க கோயிலுக்கு போகணும் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. அந்த மாதிரி நாம் சனியோட தாக்கம் தப்புறதுக்கு என்ன பண்ணுவோம், ரத்தினங்களில் ப்ளூ போட்டுக்கலாம், கருநீலம் போட்டுக்கலாம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உபரத்தினங்களில் Iolite. Iolite சனி மட்டும் இல்லை, நம்மளுக்கு ராகுக்கும் பெருமளவில் உதவும். ஸோ Iolite, அதாவது ராகுனா அது ராகு சனியின் தாக்கங்கள் இருந்து எதிர்மறை ஆற்றல்லேருந்து உதவும். ஒரு சனி திசை நடக்குதுங்க, நீங்கள் வந்து ஒரு ப்ளூ வாங்கி போட்டுக்கோங்க அப்படின்னு ஜோசியர்லாம் சொல்லுவார். அந்த மாதிரி நான் அது நம்மளால் வாங்க முடியாது இல்லையா, ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த Iolite அதற்கு நிகரான ஒரு கல். அதே மாதிரி நல்ல ஒரு மனத்தெளிவை கொடுக்கும், குழப்பங்களை நீக்கும். இப்போ வந்து இல்யூஷன் சொல்லுவாங்க, அதாவது ஒரு பிரம்மையிலே இருக்கிறது, இப்படி இதுதான் இதுதான் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் போக்குறது. தப்பான விஷயங்களை நம்மளை ஈர்க்கும். அந்த ராகுவுக்கு என்ன ஒரு வேலைன்னா ஏற்றி விடுறது, பண்ண பண்ண நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு. அதாவது தப்பான ஒரு போலியான ஒரு மாயைக்குள்ள நம்மளை ஈர்த்து கடைசியில் போடும்போது பொத்துன்னு கீழே வந்தால் ஒன்றுமே இருக்காது, எல்லாமே ஒரு கனவா, எல்லாமே ஒரு ஏமாற்றமா அப்படி இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த Iolite போட்டுக்கலாம். அயோலைட்டுங்கிறது ரொம்ப பாதுகாப்பான ஒரு ஸ்டோன். இதில் ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் கிடையாது, கண்டிப்பாக போட்டுக்கோங்க.